Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற எபிசோட் ரோபோ ட்ரெயின்ஸோட செகண்ட் எபிசோட். இந்த எபிசோடில் என்னென்னா, கே தப்பிச்சானா, டியூக் அவங்கள என்ன பண்ணா, டியூக் இவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிற இந்த எபிசோட். சின்ன எபிசோடு தான், வாங்க பார்க்கலாம். எபிசோட் ஸ்டார்டிங்கில் கே மறுபடியும் அவனோட ட்ராக்குக்கு திரும்ப வர்ற மாதிரி காட்டுறாங்க. அப்புறம் டியூக் ஸ்பென்சர் ஸ்பிளாஷாக்கு போயிடுறான். அங்கே சேலையும் டக்கும் கே எங்கே அப்படின்னு சொல்லி டியூக் கிட்ட கேட்குறாங்க. டியூக் அதுக்கு திடீர்னு ஒரு பிளாஸ்ட் ஏற்பட்டுச்சு, அந்த பிளாஸ்ட்டில் கே என்னால் காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சோகமாக சொல்கிறான். அதை கேட்டு டக் உடனே எமோஷன் ஆகி, நீ பொய் சொல்கிற டியூக், நீ பொய் சொல்கிற, அது உண்மை இல்லை, பொய் பொய் அப்படின்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறான் டியூக்கு கிட்ட போய். அப்போ ஜெஃப்ரி வந்து டக்கை சமாதானப்படுத்துகிறாரு. ஆனால் டக் இல்லை, நான் போய் கேயை காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த டனலுக்குள்ளே போகிறதுக்கு தயாராக இருக்கான். அப்போ ஜெஃப்ரி, நீ இப்போ கேயை காப்பாற்ற போனேன்னா டனல் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆயிரும், நீ என் வாழ்க்கை முழுக்க டனலுக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கையில் கே டனல்லேருந்து தட்டு தட்டு தடுமாறி வந்துட்டுருக்கான். அவன் வந்த உடனே மயங்கி விழுந்துடுறான். சேலி பெக்கி ஸ்கேன் பண்ண சொல்கிறா. ஸ்கேன் பண்ணிவிட்டு சேலி என்ன சொல்கிறான்னா, அவனோட இன்ஜின் இப்போ நிற்க போகுது, அதை நம்ம எப்படியே ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா சேலி. கே இப்போ மயங்க போகிற நிலமையில டக் கிட்ட டியூக்கை பற்றி சொல்கிறான். டியூக் இதை கவனித்த உடனே நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவங்களை கொல்ல வர்றான். இப்போ ஜெஃப்ரி அவரோட பவர்ஸை யூஸ் பண்ணி டியூக்கை கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணி வைக்கிறாரு. அப்போ ஜெஃப்ரி டியூக் கிட்ட, கே என்னை உண்மையான ஃப்ரெண்டாக தானே பார்த்தான், நீ ஏன் அவனுக்கு துரோகம் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு டியூக், நான் எப்போவும் யாரையும் ஃப்ரெண்டாக நினச்சதில்ல அப்படின்னு சொல்லி இந்த பவர்லேருந்து ரிலீஸ் ஆகி ஜெஃப்ரியை அடிச்சிடுறான். இப்போ சேலையும் அவனை தடுக்க வர்றா. தடுக்க வர்றப்போ டியூக் அவனோட ஸ்கேட் போர்டை யூஸ் பண்ணி அவளையும் அடித்து போட்டுறான். இப்போ டியூக் டக்கு கிட்ட போயிட்டு, ஒழுங்காக கே என்கிட்ட ஒப்படைச்சிரு, இல்லைன்னா நான் உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ டக் அவனோட பூஸ்டர்ஸை யூஸ் பண்ணி அவனை அட்டாக் பண்ணுறான். பட் அவங்ககிட்டருந்து ஸ்மோக் கொஞ்சமாக தான் வருது. அவன் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அதிகமான ஸ்மோக் வர வர வச்சிடுறான். அந்த ஸ்மோக்கோட எஃபெக்டெல்லாம் குறைஞ்ச உடனே கே கான்ஷியஸ் வந்துடுது. கான்ஷியஸ் வந்த உடனே அவன் ஜெஃப்ரியையும் சேலையும் தான் பார்க்குறான். பார்த்த உடனே அவன் ஃபுல் கோபமாகி உடனே டியூக்கை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறான். ஆனால் அவனால் அந்த அளவுக்கு முயற்சி பண்ணியும் அடிக்க முடியல. இப்போ அவனோட ஃபுல் எனர்ஜியை யூஸ் பண்ணுறான். யூஸ் பண்ண உடனே ஸ்பென்சர் ஸ்பிளாஷால் இருக்குமே ஒரு ஃபவுண்டைன், அதிலிருந்து எனர்ஜிஸ் அவனுக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. கிடைச்ச உடனே டியூக்கை சுற்றி சுற்றி அடிக்க ஆரம்பிக்கிறான். இப்போ கேயும் மயங்கிடுறான், டியூக்கும் மயங்கிடுறான். அவன் மயங்கின உடனே அந்த டனல்ஸ் ஓப்பன் ஆன டனல்ஸ் எல்லாம் க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதோட ஃபேட் அவுட் ஆகுது. இப்போ ஜெஃப்ரி, டக், சாலி மூணு பேரும் டியூக் ஒரு பக்கம் கைது பண்ணி வச்சுருக்காங்க, அவனோட பவர்ஸ் யூஸ் பண்ண முடியாத மாதிரி. அப்போ ஜெஃப்ரி சொல்கிறாரு, இது ஆட்டோமேட்டிக்காக அவனோட எனர்ஜியோட ஃபுல் பவர் ஷட் டவுன் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
இப்போ கேயோட இடத்துல காட்டுறாங்க. அவனோட சிஸ்டம் கேயை ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு உனக்கு லாங் டைம் ரெஸ்ட் தேவை அப்படின்னு சொல்லி சொல்லுது. இப்போ கேயோட டனலும் ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடுது. இதை பார்த்து ஜெஃப்ரி இது வெறும் தொடக்கம்தான், இன்னும் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதோட இந்த எபிசோடு முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் லைக் பண்ணால் தான் இந்த வீடியோ நிறைய பேர்த்துக்கு போகும். அப்புறம் மறக்காமல் அடுத்தது என்ன கார்ட்டூன் எபிசோடு வேணும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அடுத்தது போடுறேன். அப்புறம் என்னோடய வாய்ஸ் ஓவரில் ஏதாச்சும் குறை இருந்ததுன்னா சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். அப்புறம் உங்களுக்கு ஆளினா அழகராஜா கார்ட்டூன்ஸ் வேணும்னா நம்மளோட இன்ஸ்டா பேஜில் போய் பாருங்கள். தமிழ் டப்ளே அவைலபிள் இருக்கும்.